அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒன்றுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரம் நவராத்திரி. நிறைய ஆசிரியர்களால் வகுப்பு எடுக்க முடியல. பெற்றோர்கள் தங்களோட ஆசிரியர்களோட கலந்தாலோசித்து ஒரு ஆசிரியர் வர முடியலை அப்படின்னா அந்த வார நாட்களில் ஏதாவது ஒரு நாள் வர முடியுமாங்கிறதையும், அல்லது அதுக்கடுத்த வாரத்தில் ஒரு மணி நேரம் கூடுதலாக மாணவர்கள் வகுப்பிலிருந்து 2 பாடங்களையும் முடிக்கலாமா என்பதையும் ஆசிரியர்களோட கலந்தாலோசித்து ஒரு முடிவு எடுத்துக்கோங்க. இனிமேல் ஆசிரியர் வர முடியலை அப்படின்னா அந்த ஆசிரியர் வந்து வகுப்புல அறிவிச்சிருவார். இந்த மாதிரி நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கீங்களோ அது மாதிரியான வகுப்பில் நீங்கள் பாடம் தொடரப்படுங்கிறத நம்ம வகுப்பில் அறிவிச்சிருவார். நீங்கள் ஆசிரியரோட கலந்தாலோசித்து உதவி செய்யுங்க. உங்களை யாராவது அந்த வகுப்பு எடுக்க முடியும் அப்படின்னா அதையும் ஆசிரியர்கிட்ட சொல்லுங்கள். ஒருவேளை ஆசிரியர் வர முடியலன்னா நீங்கள் அந்த வகுப்பு எடுத்துக்கலாம். ஸோ அதையும் நீங்கள் ஆசிரியர்களோட கலந்தாலோசித்து ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் ஆசிரியர் வர முடியாத நேரங்களில் இந்த மாற்று ஏற்பாடுகளில் ஏதோ ஒன்றை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி தான் திட்டமிட்டிருக்கோம். அதற்கான அறிவிப்புகள் உங்களுக்கு வரும். பெற்றோர்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கிறேன். சரிங்களா? அப்புறம் நம்ம குறுந்திரைச்சுருள் எந்த படைப்புகளும் இது வரைக்கும் வரல. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் தமிழில் நிறைய படைப்புகள் அனுப்புங்க. நம்ம குறுந்திரைச்சுருளில் வாரந்தோறும் ஒளிபரப்புறதுக்கு நிறைய காணொலிகள் தேவைப்படுது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.